ஹாய் ஃப்ரெண்ட், சிக்கன் பிரியாணி இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வைக்கணும். தேவையான அளவு பட்டம், லவங்கம் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒன்று அதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொரியவும். பச்சை மிளகா, வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயம் அதை அப்படியே அதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு அது நல்லா நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் கலர் வர்ற மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரையும் நல்லா கிண்டணும். நல்லா வதங்கிட்டு நறுக்கி வச்ச தக்காளியை அதில் சேர்க்கணும். நான் ஒரு ஒரு ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்தேன், ரொம்ப சேர்க்கல. அதையும் சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் அது வதங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு போடுறேன். வதங்கிட்டு இருக்கும்போது புதினாவையும் அதில் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர கிண்டிட்டு இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். முன்னாடியே போட்டால் அடி பிடிக்குன்றதுனால அது நல்லா கொஞ்சம் வதங்க விட்டுட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரையும் லைட்டாக கிண்டணும். கிண்டிட்டு நான் இதுக்கு வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் மசாலாவாக தான் இருந்துச்சு, அதனால் அந்த மசாலா போட்டேன் எல்லாமே. உங்களுக்கு காரம் வேணும்னா நல்லா போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தயிர் ஆட் பண்ணுறேன். நல்லா மசாலாலாம் ஒன்று சேர அதை ஒரு கிண்டு கிண்டிடணும். நெக்ஸ்ட்டு சிக்கனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணுறேன். சேர்த்த சிக்கனை அப்படியே மசாலாவோட சேரட்டுன்ட்டு நல்லா பரட்டிட்டு கொஞ்சம் உப்பு, சிக்கனுக்கு தேவையான உப்பு அது போட்டு அதையும் நல்லா கிளறிக்கணும்.
நான் பாஸ்மதி ரைஸ் வந்து அரிசி வந்து ரெண்டு கப் எடுத்துருந்தேன், ரெண்டு கிளாஸு. இப்போ அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ரெண்டு இப்போ கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க, நான் கரெக்டாக போட்டிருந்தேன். கொஞ்சம் கலரிங் வர்றதுக்காக கேசரி பவுட்ரு கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக போட்டாலே போதும், கலர் அப்படியே மாறும் நல்லா. உங்களுக்கு அப்படியே லைட்டாக போட்டுட்டு கிண்டிட்டு பாருங்கள் கலர், அந்த கலர் ரொம்ப போட்டிங்கன்னா கலர் வேறு மாதிரி ஆயிரும். போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இதோட சேர்க்குறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சாலே போதும். அப்படியே எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறியாச்சு. இந்த தண்ணி நல்லா சுண்ட வர்ற மாதிரி வற்றணும். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். சா சாப்பாடும் கொஞ்சம் தண்ணியும் இருக்க மாதிரி லைட்டு பதமாக இருக்கும்போது நம்ம தம் கட்ட ஆரம்பிக்கலாம். தோசைக்கல் அடியில் வச்சுருக்கு, அதுக்கு மேலே இந்த சாப்பாடை வச்சுட்டு தண்ணி ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை மேலே தூக்கி வச்சிடலாம். அதுக்கு ஒரு மேலே ஒரு தட்டு போட்டு க உரல் மாதிரி இருந்துச்சு, அதை வச்சு நான் கொஞ்சம் வெயிட்டுக்காண்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க நீங்கள். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் போட்டிருந்தேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அப்படியே தம்மு கட்டினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டான பிரியாணி உங்களுக்கு ரெடி ஆயிரும். எங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்களா? பார்க்கும்போதே நல்லா உதிரியாக இருக்கா? இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.